Hello friends, good morning. Be brave and be positive. This is Kalai from Kalai's Lifestyle. Navaratri day one start ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ that நவராத்திரி எப்படி உருவாச்சு, அதில் என்னென்னலாம் வந்து நடந்துச்சு, ஏன் அதை பத்து நாள் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னையிலேருந்து டே ஒன் ஆரம்பித்து டே டென் வரைக்கும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி முடிச்சிடுறேன். கொஞ்சம் எனக்கு தெரியும் அதை பற்றி, அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ that இந்த பத்து நாளுமே வந்து மகிஷாசூரன் அப்படின்ற ஒரு அரக்கன் இருந்தான் இல்லைங்களா, அவங்க வந்து அவனை அழிப்பாங்க. யாருன்னா துர் நம்ம துர்காதேவி. அவனை அழிக்கிறத கொண்டாடுற ஒரு ஃபங்க்ஷன் தான் நம்ம வந்து நவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம், தசரா அப்படின்னும் சொல்லுவோம். ஸோ இதை வந்து நார்த் சைட்லாம் ரொம்ப பயங்கரமாக செலப்ரேட் பண்ணுவாங்க டென் டேஸுமே. அது எப்படி இது வந்து நடந்துச்சு, என்னென்ன பத்து நாளும் ஏன் பத்து நாள் கொண்டாடப்படுது அப்படின்னு நான் வந்து கண்டிப்பாக இந்த பத்து நாளுமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி டே ஒன் அப்படின்றதால இதோட ஷார்ட்டாக இது ஏன் நடந்துச்சு, என்ன எதனால் அப்படின்னு மட்டும் சொல்கிறேன். நாளையிலேருந்து ஒரு ஒரு ஸ்டோரியாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முன்னாடியே சொன்ன மாதிரி நர நரகாசூரனை வந்து துர்காதேவி வந்து அழிச்சது. ஏன் அழித்தாங்க அப்படின்னாக்கா, அவனுக்கு வந்து பிரம்மா வந்து தெரியாதத்தனமாக ஒரு வரத்தை கொடுத்துருவார். என்னென்னா, உன்னை யாருமே அழிக்க முடியாது அப்படின்ற ஒரு வரத்தை வந்து பிரம்மன் வந்து மகிஷாசுரனுக்கு கொடுத்துருவாரு. அதை வந்து அவன் வந்து தப்பாக யூஸ் பண்ணிப்பான். அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு நல்ல மக்களையெல்லாம், நாட்டு மக்களையெல்லாம் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவங்க துன்புறுத்தி அதனால் அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருப்பான். இது டே பை டே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும் பொழுது பிரம்மரு அழியா வரம் கொடுத்த பிரம்மாவுக்கே பயங்கர கோபம் வந்துடுவார், கோபம் வந்துடும். ஸோ பிரம்மன், விஷ்ணு, சிவன் மூணு பேருமே சேர்ந்து ஒரு பெண் தெய்வத்தை உருவாக்குவாங்க. அவங்க தான் நம்மளோட துர்காதேவி. அந்த ப வரத்தை வந்து மகிஷாசுரனுக்கு கொடுக்கும் பொழுதே பிரம்மா என்ன சொல்லி கொடுப்பாரு அப்படின்னாக்கா, உன்னை யாராலுமே சீக்கிரமாக அழிக்க முடியாது, அப்படியே அழிக்க நினச்சாலும் அது ஒரு பெண்ணாக தான் வந்து இருக்க முடியும் உன்னை அழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தான் அந்த வரத்தை கொடுப்பாரு. ஸோ அதனால தான் ஒரு பெண் தெய்வத்தை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவங்க மூணு பேரும் சேர்ந்து பயங்கரமான சக்தி வாய்ந்த நம்ம துர்கா தேவியை வந்து உருவாக்குவாங்க. அவங்களுக்கு நிறைய எல்லா வித ஆயுதங்களுமே கொடுத்து போர் புரிவாங்க மகிஷாசுரனை அடிய அழிக்கிறதுக்கு. அது அந்த போர் வந்து எத்தனை நாள் நடைபெறும் அப்படின்னாக்கா பத்து நாள் நடக்கும். அதனால தான் நம்ம பத்து நாள் தசராவை வந்து கொண்டாடுறோம். பத்தாவது நாள் தான் அவனை வந்து துர்காதேவி அழிப்பாங்க. துர்காதேவி வந்து பயங்கர சக்தியோடு இவன் கூட போர் புரியறதால இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னாக்கா, ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு வேடம் வேஷம் எடுத்துப்பான் அவன். அவங்கள வந்து குழப்பி விடணும், நம்ம இந்த வ வடிவத்தில் இருக்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக துர்காதேவியை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ரூபத்தில் அவன் வந்து காட்சியை அளிப்பான். அழிச்சிட்ருக்கும் பொழுது அவங்க வந்து ஒம்பது நாளும் வந்து போர் புரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியாக அவனை அழிக்கிற நாள் அன்னைக்கு அவன் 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 வந்து எந்த ரூபத்தில் இருப்பான், எந்த வடிவத்தில் இருப்பான் அப்படின்னாக்கா எருமை வடிவத்தில் இருப்பானாமா. ஸோ அந்த எருமை வடிவத்தில் இருக்கும்பொழுது தான் துர்காதேவி வந்து அவனை அழிச்சிடுவாங்க. அதனால தான் நம்ம வந்து பத்து நாள் வந்து தசரா நவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறோம். ஸோ பத்து நாளும் இந்த நவதானியங்கள் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து மொளை மொ மொளை ம முளைப்பு கட்டி அதை வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் பத்து நாளும் ஒரு ஒரு நவதானியத்தில் சுண்டல் வச்சு படைப்பாங்க நவராத்திரி அன்னைக்கு. ஸோ இது எல்லாமே எனக்கு வந்து நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம நாங்கள் வந்து முன்னாடி ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தப்போ ஒரு ஒரு ஆண்டி பண்ணுவாங்க. ஸோ அதனால் எனக்கு எல்லாமே இதில் ஓரளவுக்கு தெரியும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் வர்ற வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ கடைசி நாளான நவராத்திரி பத்தாம் நாள் வந்து அவன் எரும வடிவத்தில் இருந்ததால் அவனை எரும வடிவத்தில் இருந்தபோது அழித்தாங்க இல்லையா துர்காதேவி, அந்த மாதிரி அவன் ஒரு ஒரு நாளும் எந்தெந்த வடிவத்தில் இருந்தான், ஏன் வந்து பிரம்மா வந்து அவனுக்கு அழியா வரம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் இன்னி இன்னி இன்றைக்கி ஓ டே ஒன், இன்னும் ஒரு டே நைன் டேஸ் கண்டிப்பாக நான் வந்து இதை ஷேர் பண்ணுவேன் உங்களுக்கு. அந்த நைன் டேஸும் டீட்டெயில்டு வெர்ஷனாக வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், தெரியாத சிஸ்டர்ஸ்க்கு யூஸ் ஆகுமே அப்படின்றதால நான் ஷேர் பண்ணுறேன். யாரும் திட்டாதீங்க, தெரியாத சிஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe. நாளைக்கு கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Spread positivity. நவராத்திரியில் வந்து என்னோடய சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து ஆந்திராவில் இருந்தாங்க. அப்போ வந்து அங்கே அங்கே ஆந்திராவுக்கு நான் போயிருக்கேன் அந்த நவராத்திரி சீசனில். அப்போ வந்து அந்த அழகழகான கோலங்களும் அதுக்கப்புறம் அவங்க அந்த ட்ரெஸ்ஸு வியர் பண்ணுறதே பயங்கர கலர் கலர் கலராக பண்ணியிருப்பாங்க. கோலம் மட்டும் இல்லாமல் பூவாலே வந்து வாசல்லாம் அலங்காரம் பண்ணி அந்த கொலுலாம் அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த முளைப்பாரி வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு நவதானியமும் ஒரு ஒரு நாளைக்கு வைப்பாங்க. ஸோ that அங்கே தான் போய் நான் வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த நவராத்திரியை பற்றி. எனக்குமே வைக்கணும்னு ஆசை, ஆனால் ஹெல்ப்புக்கு யாருமே கிடையாது. ஒரே ஆளால் கண்டிப்பாக என்னால் பண்ண முடியாதுன்றதால நான் அதை இன்னுமே ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கேன். ஸோ மேபி என்னை காட் வந்து ப்ளஸ் ப்ளஸ் பண்ணார்னா அடுத்த வருஷம் எனக்கு வைக்கணும்னு ஆசை. ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.